ஐந்தாம் வகுப்பு saraswati Tamil illakanam, பக்கம் ஐம்பத்தி மூன்று, ஐந்து மூன்று, ஃபிஃப்டி த்ரீ பேஜ். முற்று வினை, எச்ச வினை. வினைச்சொல் வந்து ரெண்டு வகை பருங்க, முற்று வினை, எச்ச வினை. முற்று வினைனா அந்த பொருள் இருக்கு இல்லையா, அது ஒரு முற்று பெற்றும், உங்களுக்கு அர்த்தமே வந்துடும். எச்ச வினைனா அந்த இது முடியாம இன்னும் தொடரக்கூடிய வார்த்தையா இருக்கும். எடுத்துக்காட்டு பாடிய பெண்ணுன்னு வைங்களேன், இந்த வார்த்தையை அதுக்கு பக்கத்துல இருக்க வார்த்தையை எடுத்துட்டு படிச்சீங்கன்னா இதுக்கு மீனிங்கே இருக்காது. பாடிய பெண், பாடிய ஆணா வரலாம், பாடிய குழந்தை வரலாம், பாடிய தாத்தா, இந்த மாதிரி ஏதோ ஒன்று, முருகன் என ஏதோ ஒரு வார்த்தை பின்னாடி நமக்கு வரலாம். பாடி ஆடிய அப்படின்னு ஏதோ ஒரு வார்த்தை வரலாம். இது வந்து எச்ச, இந்த எச்ச வினை. இது வந்து வினைனா வினைச்சொல் வந்து செயல் என்னென்ன செயலாற்றமோ அது வினைச்சொல். இது முற்று பெறாததுனால இது எச்ச வினைன்னு சொல்லுவோம். இது பாடினான் இல்லை பாடினாள் அப்படின்னு தெளிவா ஒரு ஆண் பாலியோ பெண் பாலியோ குறிச்சதுன்னா அதை என்னன்னு சொல்லுவாங்க, முற்று வினை அப்படின்றுவாங்க. ஒரு வாக்கியமா முற்று பெற்றுச்சுன்னா முற்று வினை. இல்லை அந்த இந்த வார்த்தை மட்டும் இப்படி அண்டர்லைன் பண்ண வார்த்தை பக்கத்துல இருக்க வார்த்தை இல்லாம படிக்கும் போது கிளியரான மீனிங்ல நமக்கு சொல்லலைன்னா அது எச்ச வினை. இப்ப சிறுவன் ஓடினான், சிறுவன் என்ன பண்ணான், இந்த சிவப்பா இருக்கிற வேர்டு தான் வந்து வினை. ஓடினான் செயல் இல்லையா, செயல்னா வினை. இதை ஓடினான்றது ஓடி முடித்துட்டான், உங்களுக்கு கிளியரா மீனிங் வந்துருது. அப்போ இது வந்து முற்று பெற்றது, அப்போ இது முற்று வினை. இப்ப ஓடிய குதிரை, இதுல வினை வந்து செயல் வந்து என்னது, ஓடிய. இந்த வார்த்தையை பக்கத்துல இருக்க வார்த்தை இல்லாம படிச்சீங்கன்னா ஓடிய யாரு, யார் ஓடிய சிறுவனா, என்ன எந்த மீனிங்கும் இல்லை. அப்போ இது வந்து எச்ச வினை, இது வந்து எச்ச வினை. சிரித்த குழந்தை, பக்கத்துல இருக்கிற வார்த்தையை நீக்கிட்டு படிச்சீங்கன்னா சிரித்த யாரு, சிரித்த பெண், சிரித்த ஆண், சிரித்த மாணவன், எது வேணா வரலாம். இந்த வார்த்தை முற்று பெறல. அப்போ சிரித்தான் சிரித்தாள்னும் இல்லை. இந்த வார்த்தை மட்டும் படிக்கும் போது முற்று பெறாதது எச்ச வினை. படம் வரைந்தான், இந்த படத்தை நீக்கிட்டு இதை படிச்சீங்கன்னா வரைந்தான், வரைந்து முடிச்சிட்டான், வரைந்தான் ஒரு ஆண்மகன், ஆண்பால் ஒரு பையன் வரைஞ்சிருக்கான். அப்படி எல்லாமே கிளியரா இந்த வார்த்தையில முடிவா உங்களுக்கு தெரியுது. முற்று பெற்றுச்சு, முற்று வினை.
மணி ஒலித்தது. இந்த மணியை எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஒலித்தது முடிஞ்சிருச்சு. அது ஒலித்ததுன்னா சத்தம் எழுப்பிருச்சு அப்படின்ற மாதிரி மீனிங் இது. இதுவும் முற்று பெற்று விட்டது. அதனால இதை நம்ம முற்று வினைன்னு எடுத்துக்கணும். இன்னொரு ஒரே ஒரு க்ளூ கொடுக்குறேன். இந்த வினையிலேயே உங்களுக்கு கடைசி எழுத்து ஆ சவுண்டோட இது எப்படி யா வந்து எப்படி உருவாகும்? இ பிளஸ் ஆ, இ பிளஸ் ஆ. இந்த கடைசி எழுத்து பாருங்க, இத்து பிளஸ் ஆ. இதெல்லாம் முடிஞ்சிருச்சு இல்லையா? எது எச்ச வினைனா அதுக்கு வார்த்தைக்கு முன் முன்னாடி வர்றது ஆ சவுண்டில் முடியும். ஓடிய, சிரித்த, பாடிய அதெல்லாம் வந்தால் அது எச்ச வினை அர்த்தம். அந்த எச்ச வினைக்கான கடைசி அந்த எழுத்து, கடைசி எழுத்து அ சவுண்டில் வரும். ஓடிய, ஓடிய, பாடிய, ஆடிய, சிரித்த, அழுத, அந்த மாதிரி. இப்போ இங்கே ஒரு பேரச்சம் இதில் ஒரு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு வாக்கியத்தில் உள்ள முடிவு பெறாத வினைச்சொல் முடிவற்ற பெயர்ச்சொல்லையும் கொண்டு முடித்தால் அது பெயரெச்சம் எனப்படும். ஆடிய பெண் பார்த்தீங்களா? இந்த ஆடியல இந்த யா வந்து இ பிளஸ் ஆ, ஆ சவுண்டு, ஆ சவுண்டில் முடியும். இது வந்து எச்ச வினை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புத்தகம்க்கு நீங்கள் வந்து ஒரு எச்ச வினையில் இருக்கிறத நீங்கள் பேரச்ச இதை கண்டுபிடிக்கணும். என்ன புத்தகமாக இருக்கும்? படித்த புத்தகம். என்னவா இருக்கும்? புத்தகத்தை என்ன பண்ணியிருக்காங்க? படித்த அ அ சவுண்டில் வரணும். படித்த. என்ன குழந்தையா இருக்கும்? சிரித்த குழந்தை. சிரித்த குழந்தை. நான் டேஷ் பொம்மை, நான் வாங்கிய பொம்மை. நான் வாங்கிய பொம்மை. இங்க இருக்கு பார்த்தீங்களா? வாங்கிய பொம்மை, சிரித்த குழந்தை, படித்த புத்தகம். காட்டினுள் டேஷ் புலி. இதுல எது வரும்? நீங்களே சொல்லுங்க. காட்டினுள் பார்த்த புலி வரலாம். டேஷ் பூ, என்ன பூவா இருக்கலாம்? பூத்த பூ, பூத்த தாமரையா என்னதுன்னு தெரியாம இருக்கிறது. இது தெரியாது இல்லையா? எச்சம் பெற்றது. இது பெயரெச்சம். இது வினை, வினையா இருந்தா செயலா இருந்தா வினையெச்சம், இது பெயரெச்சம். இது வினையா இருந்தாலும் இதுல கிளியரா கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? முடிவு பெறாத வினைச்சொல். இதெல்லாம் முடிவு பெறாத வினைச்சொல் பின்னாடி ஒரு பெயர் சொல் வருது. அப்படி வந்தா இதை பெயர் எச்சம்னு நம்ம சொல்லிடணும். வினை எச்சத்துல வராது. எச்ச வினை இங்க சொன்னோம் இல்லையா, முற்று வினை எச்ச வினைன்னு. இதுல அடுத்தது வர்றது ஒரு பெயர்ச்சொல். பெயர்ச்சொல்லோட வந்தா இது பெயரெச்சம். வானில் பறந்த பறவை.
நான் ஆடிய பந்து. தாத்தா டேஷ் தாத்தா பார்த்த கண்ணாடி. காட்டினுள் சென்ற புலி. ஓகேவாங்க. இப்போ அடுத்து இதை ட்ரை பண்ணுவோமா? தகுந்த பெயரெச்ச சொற்களை கொண்டு நிரப்புக. நான் டேஷ் கவிதை நன்றாக இருந்ததா? என்னவா இருக்கும்? கவிதைனா எழுதியிருப்பாங்க. பெயரெச்சமாக வரணும்னா அ சவுண்டோட இருக்கணும். எழுதிய வராது, நான் எழுத வராது. எழுதிய ய அ சவுண்டு. இது வந்து என்னது? அ சவுண்டு. கயல் நடனம் எப்படி இருந்தது? கயல் ஆடிய நடனம். கயல் ஆடிய நடனம் எப்படி இருந்தது? டேஷ் குழந்தை சிரித்தது. அழுத குழந்தை சிரித்தது. வானில் டேஷ் பருந்து கீழே வந்தது. வானில் பறந்த, இந்த ஆ சவுண்டோட வருது இல்லையா? பறந்த பருந்து கீழே வந்தது. ராணி கதை அருமை. ராணி எழுதிய கதை இல்ல கூறிய கதை. அ சவுண்டில் முடியணும். யால அ ஆ சவுண்டில் முடியணும். தேர்வு ரவி டேஷ் மகிழ்ச்சி. தேர்வு இதுலேயும் தேர்வு எழுதிய, அப்போ இது ராணி கூறிய கதைன்னு எழுதிக்கலாம். சிலந்தி டேஷ் வலையை பார்த்தேன். சிலந்தி பின்னிய, சிலந்தி பின்னிய வலையை பார்த்தேன். ஓகேங்க, இதை நல்லா இதை மட்டும் நினைவு வச்சுக்கோங்க. ஒரு வாக்கியத்தில், வாக்கியம்னா என்ன? சென்டென்ஸ். ஒரு சென்டென்ஸில் முடிவு பெறாத வினைச்சொல், வினைனா ஆக்ஷன் வேர்டு, ஒரு செயல் முடிவு பெறாத, படித்த அந்த ஆல தொக்கி நிற்கிறது வினைச்சொல், முடிவு பெறாத வினைச்சொல். அது பக்கத்திலேயே முடிவற்ற பெயர்ச்சொல், முடிவற்ற பெயர்ச்சொல்லை கொண்டு முடித்தால் அது பெயரெச்சம் எனப்படும். இப்போ ஆடியன்றது வினை, முடிவு பெறலை. ஆடிய பெண்ன்றது பெயர்ச்சொல். அப்போ இது வந்து பெயரெச்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. இது பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.